இங்க பாருங்க, தேவையில்லாம வார்த்தையை விடாதீங்க, அப்புறம் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
விட்டா என்னடா பண்ணுவ?
ஏய்
என்ன பண்ணுவ? வட்டி கட்ட வக்கு இல்ல உனக்கு, ரோசா ஒரு கேடா?
ஐயோ ஐயோ, ஏ அர்ஜுன் போடா. ஏன்பா வட்டிக்கு குடுக்கறதே தப்பு, இதுல நீ இஷ்டத்துக்கு இப்படி பேசிட்டு இருக்க?
அம்மா, காசை கொடுத்தவன் அப்படிதான் பேசுவான். உங்களுக்கு என்ன? உங்க வேலையை மட்டும் பாருங்கம்மா.
விடுங்கம்மா, இது எங்க பிரச்சனை, இதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கிளம்புங்க.
நீ சும்மா இரு கிஷோர். இவங்களுக்கு இன்னும் எவ்வளவு பணம் தர வேண்டியது இருக்கு?